சகலமும் பரிபூரணமாயிருக்கையில் உன் தேவனைச் சேவி. சகலமும் பரிபூரணமாயிருக்கையில் நீ மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனது நிமித்தம். கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும் போது அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களும் அவருடைய சத்தத்திற்கு செவிகொடாமல் போனால் வருகிற சாபங்களைக் குறித்தும் உபாகமம் இருபத்தெட்டு இல் எழுதப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் சகலமும் பரிபூரணமாயிருக்கையில் மனமகிழ்ச்சியோடும் களிப்போடும் தேவனாகிய கர்த்தரை சேவியாமற் போனாலும் நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது என்று மேற்குறிப்பிடப்பட்ட வசனம் கூறுகிறது. கர்த்தருடைய ஜனங்கள் பல்வேறு உபத்திரவங்களையும் பாடுகளையும் சந்திக்கும் போது ஆண்டவரை நெருங்குவதும், சகலமும் நன்மையும் செம்மையுமாய் காணப்படும் போது அவரை விட்டு விலகுவதையும் உற்சாகமாய் அவரை சேவியாமல் இருப்பதையும் வழக்கமாக்கிக் கொண்டிருக்கிறோம். நாம் நன்கு வாழ்ந்திருக்கும் போது கர்த்தரை உத்தம இருதயத்தோடு சேவிப்பதுதான் நம்முடைய குறைச்சல்களிலும் தாழ்விலும் பலகீன நேரங்களிலும் ஆண்டவருடைய உதவியை பெற்றுக் கொள்ளுகிற வழியாய் காணப்படுகிறது. தாவீது கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல்படியில் காத்திருப்பதே அவனுடைய வாஞ்சையாக இருந்தது. வசனத்தை கைக்கொள்ளாதவர்களைக் கண்டால் அவனுக்கு கண்ணீர் வந்துவிடும். வேதமே அவனுடைய மனமகிழ்ச்சியாக காணப்பட்டது. கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டில் அவன் வாசம் செய்யும் போது கர்த்தருடைய பெட்டி திரைச்சீலைகளுக்கு பின்னால் காணப்பட்டதைக் கண்டு அவனுடைய இருதயம் அவனை பாதித்தது. கர்த்தருக்காக ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற வாஞ்சையுடையவனாக காணப்பட்டான். ஆகையால் தாவீதோடு கர்த்தர் இருந்தார். தாவீதின் எதிரிகளை கர்த்தர் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார். தாவீது தன் காலத்தில் தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியஞ்செய்த பின்பு நித்திரையடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டான் என்று வேதம் கூறுகிறது. தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாகக் கண்டேன், எனக்கு சித்தமானவற்றையெல்லாம் அவன் செய்தான் என்று கர்த்தரும் சாட்சி கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாம் பரிபூரணமாய் காணப்படும் போது கர்த்தரைத் தேடுங்கள். தாவீதைப் போல கர்த்தர் உங்களை இம்மையிலும் மறுமையிலும் செம்மையாய் நடத்துவார். ஆமென்.